எந்த சிவகுமார் சாரு?
நம்ம முனிசிபாலிட்டி இல்லைங்க மேடம்.
சரி,
ஆ அவர்கிட்ட தாங்க வாங்கி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
அவர் வந்து எந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறாரு?
நகராட்சியில தாங்க மேடம் பாக்குறாங்க.
நகர இப்ப நகராட்சியில் வேலை பார்க்கறாரு. அவருக்கு சம்பளம் போடுற கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்?
நம்ம நான் நகராட்சி தாங்க மேடம் அவரு.
நீ எப்பா நீ யாருப்பா?
நான் அவரு கீழே இருக்கிறவங்க மேடம். இந்த
அவரு கீழே இருக்கிற நீ பிஜேபிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
பி பிஜேபிக்கு இல்லைங்க மேடம், பிஜேபி கட்சியில இருக்கிறதுங்க.
ஆ
ஆனா வேலையெல்லாம் பாக்கலைங்க.
எப்பா நீ பிஜேபி கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்க மேடம்.
கவர்மெண்ட் மாறு வாங்கி தருவோம் அப்படின்னா எந்த கவர்மெண்ட் மாறா இருந்தாலும் சிவகுமாருக்கு யார் சம்பளம் போட்டுட்டு இருக்கா?
என்னங்க மேடம்?
சிவகுமாருக்கு எந்த கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கி தர்றாங்க? நீ இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோ, சரியா? எங்க வார்டுல எத்தனை பேருக்கும் நீ லோன் வாங்கி தர்றேன்னு வச்சுக்கோ, அத்தனை பேரும் உங்க வீட்டுல வந்து உட்கார சொல்லுவேன்.
மேடம் லோனு சிவகுமார் சார் தான் வாங்கி தராருங்க மேடம்.
சிவகுமார் சார் யார்கிட்ட இருந்து வாங்கி தர்றாரு? அவர் வீட்டுல இருந்து தர்றாரா?
பேங்க்ல இருந்து வாங்கி கொடுக்கறாரு மேடம்.
பேங்க்ல இருந்து வாங்கி தர்றாரு. அவர் எங்க எந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறாரு? பிஜேபி கவர்மெண்ட் வேலை பார்க்கறாரா? திமுக கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறாரா?
பிஜேபிக்கு நான் சொல்லவே இல்லைங்க மேடம்.
நீ பிஜேபிக்கு நீ பேசி இருக்கங்க. நீ திருப்பி தெருவுக்குள்ள வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை கட்டி வச்சு விடுவேன் சொல்லி வச்சுக்கிட்டு.
பிஜேபி மேடம் பிஜேபிக்கு நான் கட்சியில இருக்கிறது தாங்க மேடம்.
நீ முதல்ல நான் சொல்றத நீ கேளு. நீ இனி அந்த தெருவுக்குள்ள நீ வந்தீங்கன்னா உன்னை நான் கட்டி வைக்கிறது உறுதி.
பழனியில் திமுக நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி பாஜக நிர்வாகியை மிரட்டும் ஆடியோ வெளியாகியிருக்கிறது. மகளிர் சுய உதவிக்குழுவில் கடன் வாங்கி தருவதாக கூறி பாஜகவுக்கு வேலை செய்வதா என்று உமா மகேஸ்வரி கேள்வி எழுப்பிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
ஆ வணக்கம் அருணேஷ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி திமுகவை சேர்ந்த பழனி நகரமன்ற தலைவி உமா மகேஸ்வரி இவர் பழனி நகரமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த பரமேஸ்வரி என்ற பாஜக நிர்வாகி ஒருவர் அப்பகுதியில் உள்ள பெண்களை ஒன்றிணைத்து மகளிர் சுய உதவிக்குழு அமைத்து வங்கியில் கடன் வாங்கி தர உதவி செய்து உள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து இருபத்தி மூணாவது வார்டு திமுக கவுன்சிலரும் நகரமன்ற தலைவருமான உமா மகேஸ்வரும் கடும் எரிச்சல் அடைந்து சம்பந்தப்பட்ட பாஜக பெண் நிர்வாகியை தொலைபேசியில் அழைத்து கடுமையாக மிரட்டும் ஆடியோ வந்து தற்போது வைரலாகியுள்ளது. அந்த ஆடியோவிலிருந்து மகளிர் சுய உதவிக்குழு கடன் வாங்கி தருவதாக கூறி பாஜகவிற்கு வேலை செய்வது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளனர். இங்கு இங்குள்ள அரசு வந்து திமுக அரசு தானே தவிர பாஜக அரசு அல்ல என்று இது போன்ற பொது மக்களை அணுகி ஏதாவது காரியம் செய்தால் கட்டி வைத்து விடுவோம் என்று பயங்கரமாக வந்து மிரட்டும் ஆடியோ வந்து தற்போது வைரலாகியுள்ளது. இந்த ஆடியோ வந்து தற்போது வந்து சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.